அவனை ஊருக்கு புதுசுன்னு அடிச்சாங்க, சாப்பிட்டா அடிச்சாங்க, தூங்குனா அடிச்சாங்க, தலைய தூக்கி பார்த்து அடிச்சாங்க, எதிர்த்து பேசினா அடிச்சாங்க, எதிர்த்து நின்னாலும் அடிச்சாங்க. ஆனா ஒரு நாள் அவன் அடிச்சான். அப்பையிலிருந்து எவனும் அவனை எதிர்த்து நிற்கவே இல்லை.
ஒரு ராஜகுமார நடுராத்திரி கும்மிருட்டுல தான் குறிக்கோளை நோக்கி போயிட்டு இருந்தானா. அப்போ ஜோரா பெரிய புயல் அடிச்சுதா. படகுல ஒத்தையா யாருக்கும் பயப்படாம தக தகன்னு மின்ற சமுத்திரத்துல பயணம் பண்ணிட்டு இருந்தானா.
அம்மா, சமுத்திரம் ஏமா தகதகன்னு மின்னுது?
ம் ஏன்னா சமுத்திரத்துக்கு அடியில அவ்ளோ தங்கம் இருக்கு, அதனாலதான் ஜொலிக்குது.
அம்மா.